இந்த வீடியோவை வழங்குவோர் உங்கள் சத்யா.
To be here. இது வந்து ஆக்சுவலி ரம்ஜான் மந்த், ஸோ எல்லாம் ஃபாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து ஃபுட்டு வந்து மெயின். அந்த ஃபாஸ்ட் பிரேக் பண்ணுற டைமில் வந்து எங்கே ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு அவங்க எல்லாருக்குமே ஃபுட் வந்து ஒரு மெயினான ஒரு விஷயம். ஸோ அந்த டைமில் வந்து இந்த மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து அதை வந்து மெட்ராஸ் மேலா அப்படின்னு சொல்லி அதை வந்து இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க ஜுலேஹா அண்ட் ஃபெமினா. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய best wishes. May Allah bless us all. Thank you. Irumbu Thirai வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுது. நான் படம் பார்த்ததே நான் உடனே சொன்னேன். ஆக்சுவலி டைரக்டர்கிட்டையும் விஷால்கிட்டையும் நான் பர்சனலாக பேசி நான் சொன்னேன், இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது, இன்ட்ரீகிங்காக இருக்குது, அர்ஜுன் சாரோட போர்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஒரு இன்டென்சிவான ஒரு ஸ்கிரிப்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் வந்து இப்போ MANGATHA எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு அந்த ஸ்பேஸ் கரெக்டாக கொடுத்தாங்க விஷால் சாரும் மித்ரனும். ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. அண்ட் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பியார் பிரேமா காதல் வந்து லாஸ்ட் ஒரு சாங் ஷூட் அசர்பைஜானில் போயிருக்காங்க. ஸோ டாக்கி போர்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ I think இன்ஷால்லா ஜூலையில் வந்து ரிலீஸ் பிளான் பண்ணுறோம் நாங்கள்.
உங்கள் சத்யா.